195 105 600 600 പല 600 പല 800 പല 900 പല 1000 പല 14 പല 20 ₹20 പല 1000 പല இரவு ரூபாய் ரூபாய் முப்பது லட்சம் இரவு ரூபாய் யாபி ரூபாய் பதினெழு பதினொரு யாபை பதினஞ்சு உக்கோந்தா டெபை ரூபாய் டெபை ரூபாய் பதினாலு டெபை டெபை ரூபாய் எண்ணுக்காண்டா டெபை ரூபாய் డెబ్బై రూపాయలు డెబ్బై రూపాయలు బియ్య రాసింది కదా డెబ్బై రూపాయలు పది నేను ఒక్క ముప్పై బాస్ ఐదు లక్షల కోట్లు బాగున్నాయి వచ్చింది ఇరవై రూపాయల ఇరవై రూపాయలు ஒன்னே ரவு 200 ரூபாயு 200 ரூபாயு 200 ரூபாயு 200 ரூபாயு 200 ரூபாயு 200 ரூபாயு 50 1050 200 ரூபாயு 200 ரூபாயு அத பாடம் வந்தான 200 ரூபாயு 10000 2800 ரூபாயு 200 ரூபாயு ஒவ்வொரு மாசம் பாட்டிமே கேனே அளே போரே 3 3 பாராத்து 200 ஆட জনা <laughs> <coughs> <kilometers> <speek trolls> <laughs>. <Yes, respuesta>